நஜ்ரா, லுகர் வக்து டைம் ஆயிடுச்சு, போயிட்டு தொழுக போ.
அம்மா, நான் அசருக்கு தொழுதுக்கிறேம்மா.
நஜ்ரா, மகரிபுடைய வக்து போகுது, சீக்கிரம் போய் தொழுக போ.
அம்மா, நான் தான் அசருக்கு தொழுதுட்டேன்ல, நான் இஷாக்கும் தொழுதுக்கிறேம்மா.
என்னம்மா நீ இப்படி விட்டு விட்டு கடமைக்கு தொழுகிற?
அம்மா, எப்படி தொழுதா என்னம்மா, ஏதாச்சும் விட்டு விட்டு தானே தொழுகுற, அதே போதுமா, எல்லாம் ஏத்துப்பா.
என்ன இந்த பொண்ணு இப்படி பேசுறா, இவளுக்கு எப்படியாச்சும் புரிய வைக்கணுமே. உம் புரிய வைப்போம். நஜ்ரா, போயிட்டு டோர் ஓபன் பண்ணு.
எங்கம்மா போறோம்?
போயிட்டு நான் சொல்றதை செய்யி. சாவி கொடு நஜ்ரா.
என்னம்மா என்னம்மா பண்றீங்க? ஓபன் பண்ண சொன்னீங்க, இப்ப லாக் பண்ணிட்டீங்க. அம்மா அம்மா என்னம்மா ஆச்சு உங்களுக்கு? எதுக்குமா இப்ப சாவியை உடைக்கிறீங்க?
என்ன நஜ்ரா, இப்போ ஓபன் பண்ணு.
என்னம்மா இப்ப எப்படிம்மா ஓபன் பண்ண முடியும்?
நீ ட்ரை பண்ண.
ஓபனே ஆக மாட்டேங்குதுமா.
அப்படியா? ஏன் ஓபன் ஆகல?
சரியா போச்சு போங்க. நீங்க தான் உட உடனே உழைச்சிங்களே, அதுல ஏதோ ஒரு டீ போயிடுச்சு. இப்ப எப்படி ஓபன் பண்ண முடியும்?
ம் அது போலதான் அந்த சாவியில இருக்கிற ஒரு ஒரு டீத்தும் உன்னுடைய ஒரு ஒரு வக்து. ஒரு டீ துளைஞ்சா கூட எப்படி டோர் ஓபன் ஆகாதோ அது போல ஒரு வக்து விட்டாலும் சொர்க்கத்தின் கதவு திறக்கப்படாது. இப்போ புரியுதா?
ஓ அப்படியாம்மா, இப்ப எனக்கு நல்லா புரிஞ்சிச்சுமா.